manameynalama நிகழ்விற்கு உங்களை வரவேற்கிறேன். சிறந்த பெற்றோர்களாக என்ன செய்வது என்று கடந்த வாரம் பார்த்தோம். அந்த ஐந்து பாயிண்ட்டுகளை தாண்டி ஆறாவதாக குழந்தைகளை அவர்கள் தனித்தன்மையோடு தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயலாற்றுமாறு விட வேண்டும். இது எப்பொழுது நடக்கும் என்றால், நீங்கள் குழந்தைகளை நீ சின்ன குழந்தை, இப்பொழுது நீ அதற்கு தயாரில்லை என்றெல்லாம் சொல்லாமல் அவர்கள் அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் சில செயல்களை அவர்களாக சிந்தித்து அவர்களாக முடிவெடுத்து அந்த முடிவுகளின் பின்விளைவுகளையும் அவர்கள் அனுபவித்து தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே நாம் அவர்களை விட வேண்டும். எப்பொழுதுமே அவர்களை சுற்றி கோழி அடைகாட்பது போலவோ அல்லது ஹெலிகாப்டர் பேரண்டிங் என்று சொல்வார்கள், அது போலவோ எல்லாவற்றையும் நாமே அவர்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருந்தோம் என்றால் அவர்கள் சுயமாக சிந்திக்க, சுயமாக செயலாற்ற, தன் செயல்களின் பின்விளைவுகளை உணராத ஒரு நிலைக்கு சென்று விடுவார்கள். சின்ன சின்ன செயல்கள் அவர்களாக செய்யட்டும். இதன் தொடர்பாக இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டுமென்றால், அவர்கள் ஒரு பிரச்சனையுடன் வருகிறார்கள் என்றால் அதற்கான தீர்வுகளை நீங்களாக சொல்லாதீர்கள். ஏனென்றால் எப்பொழுதுமே தீர்வுகளை நீங்கள் கொடுத்தே பழக்கப்படுத்தி விட்டீர்கள் என்றால் அவர்களால் சுயமாக சிந்திக்க முடியாது. பிரச்சனைகளுக்கான தீர்விற்கான வழிமுறைகளை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். நாம் சொல்லும் தீர்வை தான் நமது பெற்றோர்கள் ஆமோதிக்கிறார்கள், நம்மை முடிவெடுக்க விடுகிறார்கள் என்றெல்லாம் வரும்பொழுது அவர்களுடைய சுய மதிப்பீடு, தன்னம்பிக்கை இதெல்லாம் வளரும். இரண்டாவது, நமது பிரச்சனைக்கான தீர்வை பெற்றோர்கள் முடிவு செய்து வைத்திருக்கும் தீர்வை நம் மீது அவர்கள் சுமத்துகிறார்கள் என்னும் பொழுது அந்த தீர்வின் மீதே ஒரு வெறுப்பு வரலாம், அல்லது பெற்றோர்களின் மீதே கூட ஒரு வெறுப்பு வரலாம். அந்த தீர்வை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மை வரும். அப்பொழுது நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம், நாம் நமது பெற்றோர்களின் முடிவுக்கு கட்டாயப்படுத்தப்படுகிறோம் என்றெல்லாம் ஒரு எண்ணம் அவர்கள் மனதில் தோன்றிவிடுகிறது. சிறு வயது முதலே நாம் நமது குழந்தைகளுக்கு கட்டுப்படுத்தி வளர்க்காமல் அவர்களை ஒரு சுயமாக சிந்திக்க விட்டு, ஆனால் அதில் ஒரு சூப்பர்விஷன் இருக்க வேண்டும், நாம் அதை சரியான முறையில் கைடு செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தது என்றால் நிச்சயமாக அவர்களால் எதிர்காலத்தில் சுயமாக சிந்தித்து தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான முடிவுகளை அவர்களால் எடுக்க முடியும். அடுத்தது, அவர்கள் சமூக திறன்கள் என்று சொல்லுவது, அதை வளர்ப்பதற்கு நாம் உதவ வேண்டும். சில மாணவ மாணவியர் என்னிடம் வருகிறார்கள், என்னால் மற்றவர்களிடம் சகஜமாக பழக முடியவில்லை, மற்றவர்கள் எல்லாம் எளிதாக புதிய நண்பர்களுடன் பழகிவிடுகிறார்கள். ஏனென்றால் சிறு வயது முதலே பெற்றோர்கள் என்னை எங்குமே வெளியே தனியாக அனுப்புவதில்லை, அதிகமாக மற்றவர்களுடன் பழக விட்டதில்லை, மற்றவர்களிடம் இயல்பாக கலந்து பேச முடியவில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள்.
ஆக இதுவுமே ஆரம்ப காலத்திலிருந்து வளர வேண்டும். ஏனென்றால் முன்பெல்லாம் இது இயல்பாக நடந்து கொண்டிருந்தது. வெளியே போய் விளையாடி கொண்டிருந்தார்கள், மற்ற மாணவர்களுடன் விளையாடினார்கள். ஆனால் இப்பொழுது சகஜமாக வெளியே போய் விளையாடுவதில்லை. விளையாட்டு என்பதே ஃபோனில் என்றாகிவிட்டது. சிறு வயது முதலே அவர்கள் டிவி நிகழ்வுகளை பெரியவர்களுடன் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சிந்தனை கூட பெரியவர்கள் சிந்திப்பது போல இருக்கிறது. அப்படி என்றால் நல்லதுதானே என்று கேட்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. இதை சூடோ மெச்சூரிட்டி என்று சொல்வார்கள். எப்படி ஒரு பழம் பழுத்தால் அது பழம், ஆனால் பிஞ்சாக இருக்கும்போதே அது பழுக்க வைத்து விட்டால் அது வெம்பி போனது என்று சொல்வோம். ஆக இன்றைய சிறுவர்கள், இளைஞர்கள் பார்த்தீர்கள் என்றால் வெம்பி போன மனநிலையில் தான் இருக்கிறார்கள். எந்த வயதிலும் ஒரு மெச்சூரிட்டி என்பது இல்லாமல் போய்விடுகிறது. எனவே இந்த சமூக திறன்கள் இருக்க வேண்டும். அதற்கு அவர்களை இயல்பாக பழக விட வேண்டும். அடுத்து சில பேர் என்ன சொல்வார்கள், குழந்தை என்ன கேட்டாலும் சரி என்று விட்டு வருவார்கள். ஆனால் அது நிச்சயமாக ஒரு நல்ல பொறுப்பான குழந்தைகளை உருவாக்காது. இன்னொன்று, எல்லாவற்றையும் நானே முடிவு செய்கிறேன் என்று சொல்வார்கள். அதுவுமே தவறு. ஆக எங்கே முடிவெடுக்க வேண்டும், எங்கே அவர்களை விட வேண்டும் என்று அவர்கள் மீது அக்கறை இருக்க வேண்டும். அதே சமயம் ஒரு ஆரோக்கியமான கோடுகள் இருக்க வேண்டும். எந்த அளவு செல்லலாம், எந்த அளவு செல்லக்கூடாது என்பதை நாம் சொல்லித்தருகிற நிலையில் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நம்மிடம் மனம் விட்டு பேசக்கூடிய நிலை, இவர்களிடம் நம்முடைய பிரச்சனையை தெரிவிக்கலாம். சரியான முடிவை அவர்கள் வழிகாட்டுவார்கள் நமக்கு. ஆக நமது பெற்றோர்கள் நமது வழிகாட்டிகள். நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றன. அவற்றை நாம் அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ளலாம். நாம் தெளிவான முடிவு எடுத்திருந்தால் அதை சரி என்று சொல்வார்கள். இல்லை தவறான முடிவென்றால் இல்லை என்று சொல்லி அதை எவ்வாறு மாற்றுவது என்பதை சொல்லிக் கொடுப்பார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையை அந்த குழந்தையின் மனதில் நாம் விதைத்து விட்டால் என்றென்றுமே பெற்றோர் குழந்தைகளுடன் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். எந்த வயதிலும் சரி நல்ல நண்பர்களாக பெற்றோர்கள் இருக்க முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்கள் குழந்தைகளை, அவர்கள் வளர்ச்சியை, அவர்கள் எதிர்காலத்தை சிறப்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.